மூளை தோன்றிய பொழுது அந்த மூளையின் முதல் சில சிந்தனைகள் எவ்வாறு அமைந்தன என்பதை சென்று பார்த்து வரும் ஒரு உலாவாக அமைகிறது தமிழ் இலக்கியங்களின் ஆய்வு. ரொம்ப குழப்பறனா? தெளிவாக சிந்தித்து பார்க்கும் பொழுது நான் பேசுவது புரியும். வணக்கம். பிலோசின் பற்றி சில தெளிவான விளக்கங்களை உலகத் தமிழர்களுக்கு அளிக்க வேண்டும் என்னும் நோக்கத்துடன் ஒளிப்பதிவு செய்யப்படும் விடயம் இது. தமிழை சுற்றியுள்ள பல மொழிகள் இருக்கிறது இல்லையா? நம்மளுடைய நாட்டில் தமிழ் பேசப்படும் இடத்தை சுற்றியுள்ள சில சில இடங்களில் பேசப்படும் மொழிகள், தமிழ் தாயின் பிள்ளைகள், இவர்களுடைய நீங்க இந்த பிள்ளைகளுடைய ஆழத்திற்கு அவர்கள் எங்கு அந்த அந்த மொழியின் வேர்களுக்கு நீங்கள் சென்றீர்கள் என்றால் எல்லாமே அப்படியே ஒரு பக்கம் ஒரு டைரக்ஷன்ல காமிக்கும். அந்த டைரக்ஷன் தமிழ்ல வந்து நிற்கும். தமிழ் மொழியின் வேரை நீங்கள் தேடி சென்றால் மனித இனத்தின் வேரில் சென்று அது சேரும். அப்படிப்பட்ட ஒரு மொழி தமிழ் மொழி. தொன்மைனா தமிழ், தமிழ் என்றால் தொன்மை. இவ்வளவு தொன்மையான ஒரு மொழியை யாரு காப்பாற்ற போறது? யாரால இதை அழிக்கவும் முடியும்? புரிஞ்சுக்கணும். யதார்த்தமான ஒரு உண்மையை புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாரும் இன்னைக்கு நம்ம எல்லாரும் உலகத்தில் இருக்க எல்லாருமே ஒரு வெள்ளை பேப்பர் எடுத்து இனிமேல் நாங்கள் தமிழ் மொழியை பேச மாட்டோம் அப்படின்னு எல்லாம் எழுதி வச்சுட்டோம் வச்சுக்கோங்க. தமிழ் அழிந்து போய்விடுமா? அது எப்படி அழியும்?
இவ்வளவு பழமை வாய்ந்தவைகள் அழியாமல் இருப்பதுதான் அவர்களுடைய அந்த அளவுக்கு அதனுடைய தாக்கம், அதனுடைய வேர் விரிந்திருக்கும். தமிழ் மொழியின் பிள்ளைகள் மற்ற மொழிகள் என்று சொல்லும் பொழுது மற்ற மொழிகள் வளர்வது தமிழின் வளர்ச்சியை போன்றதாகும். அது ஒரு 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 தாயை போன்றது. ஒரு தாய் தன்னுடைய பிள்ளைகளை ஈன்றெடுத்தால், இன்னைக்கு பிள்ளைங்க வந்து அம்மாவை வந்து ரெகக்னைஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க. நம்ம வீட்டில் நடக்கிற சூழல் தான். தமிழ் மொழியிலிருந்து தோன்றிய மொழிகள், அவற்றை பேசுபவர்கள் தமிழை ரொம்ப சாதாரணமாக துச்சமாக, தமிழ் பேசும் மக்களை மிக துச்சமாக சாதாரணமாக நினைக்கிறார்கள். அது வந்து இதுவும் ஒரு வகையில பார்த்தோம்னா நம்மளுடைய உலக வரலாற்றில் ஏற்படக்கூடிய ஒரு நிலைதான். இதனால் அறியப்படுவது என்னவென்றால், தொன்மையின் விலாசமாக விளங்கும் தமிழ் மொழியை ஒரு தனி நபரோ ஒரு குழுவோ ஒரு கூட்டமோ நினைத்தால் அழித்துவிட முடியாது. அதுபோன்ற ஒரு தனி மனிதரோ ஒரு கூட்டமோ முயன்று தமிழை வளர்க்க வேண்டும் என்ற சூழலும் என்ற நிலையும் தமிழுக்கு கிடையாது. பிலோசினுடைய ஆய்வுகள் அப்படியே உள்ள போக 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 அது எங்க கொண்டு போகிறது என்றால், ஒரு 5000 வருடங்களுக்கு முன்பு வாழ்ந்த மனிதனுடைய அந்த ஒரு சிந்தனை, மூளை தோன்றிய பொழுது அந்த மூளையின் முதல் சில சிந்தனைகள் எவ்வாறு அமைந்தன என்பதை சென்று பார்த்து வரும் ஒரு உலாவாக அமைகிறது தமிழ் இலக்கியங்களின் ஆய்வு. ரொம்ப குழப்பறனா? தெளிவாக சிந்தித்து பார்க்கும் பொழுது நான் பேசுவது புரியும். தமிழ் இலக்கியங்கள் மிகவும் தொன்மை வாய்ந்தவையாக இருக்கும் காரணத்தால் அந்த இலக்கியங்களில் மறைந்து உள்ள செய்திகளை வெளிக்கொணரும் முயற்சியின் பொழுது மனித இனம் எவ்வாறு மருவியது, மனிதர்களுடைய சிந்தனை, அந்த சிந்தனையின் வரலாறு எவ்வாறு அமைந்தது என்பதை நம்மால் காண முடியும். உலக வரலாற்றின் பிம்பம்தான் தமிழ் இலக்கியங்களில் அமைந்துள்ள அந்த தமிழ் இலக்கிய ஆய்வுகளின் பிம்பமாகும். தமிழ் அவ்வளவு தொன்மை வாய்ந்தது.